Hi friends, good morning. பாருங்கள், ரோசஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ கார்டனில் நிறைய பூ இருக்குது. ஸோ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ மேம், உங்கள் ரோஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும், எனக்கு இப்படியெல்லாம் வளர்க்கணுன்னு ஆசை. ரோசஸ் இவ்வளோ பெருசாக வளரணும்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் என் கார்டனில் நிறைய சங்கு பூச்சி இருக்குது. ஸோ கார்டனையே க்ளோஸ் பண்ணிடுறாங்கள அளவுக்கு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின்னு. ஸோ நான் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் நேற்று வீடியோவில் அதை பற்றி நான் சொல்லலை. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சங்கு பூச்சின்னா எனக்கே டவுட், அது என்ன பூச்சின்னு நானே இன்றைக்கி கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் சங்கு பூச்சின்னா என்னங்கிறது. ஸோ என் கார்டனில் சங்கு பூச்சி இல்லை. ஸோ ஏன் சங்கு பூச்சி கார்டனில் வருது, அதுதான் இன்றைக்கி டாப்பிக்கு. எதனால் வருது, அது என்ன பண்ணும், எல்லாமே டீட்டெயில்டாக எனக்கு லாங் வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் 2-3 கொஸ்டின்ஸும் இருக்குது. Thank you friends.